குரு வாழ்க, குருவே துணை, குரு அடி போற்றி. Nextgen ஆன்மீக அன்பர்கள், நேயர்கள், ஜோதிட அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தர வடிவேல். இந்த 2025 வரக்கூடிய மிக முக்கியமான பெயர்ச்சிகளில் ராகு கேது பெயர்ச்சி அப்படிங்கிறது மூன்றாவதாக வருது. இந்த பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா பல்வேறு விதமான மாற்றங்களை தரக்கூடிய பெயர்ச்சியாக இந்த வருடம் அமைஞ்சிருக்கு. இந்த பெயர்ச்சி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னாக்க மே மாதம் 18ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இந்த பெயர்ச்சி நடக்குது. இதுவரை பார்த்தீங்கன்னா மீன ராசியில் இருந்து அருள்பளித்து வந்த ராகு பகவான் கும்பராசிக்கும், கன்னி ராசியில் இருந்து அருள்பளித்து வந்த கேது பகவான் சிம்ம ராசிக்கும் பெயர்ச்சி ஆகக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது மே 18ஆம் தேதி நடக்குது. இந்த நடைமுறை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னாக்க 1.5 வருட காலங்கள் ஒரு ராசியில வந்து ராகு கேதுக்கள் சஞ்சாரம் செய்யக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. இந்த ராகு கேதுக்களை பற்றி ஒரு பொதுவான குறிப்பு என்ன அப்படின்னு ஜோதிடத்தில் பார்த்தோம்னா, ராகு கேதுக்கள் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா தனி வீடுகள், அமைப்பு, ராஜ்யம் அப்படிங்கிறது இல்லை. ஆனால் மிகப்பெரிய வல்லமை பொருந்திய கிரகங்கள். அதே போல ஜோதிடத்தில் இருக்கக்கூடிய இந்த 9 கிரகங்களை விட நல்ல வலிமையான கிரகம் ராகு இருக்கார் அப்படின்னா ராகுவை விட மிதமிஞ்சிய வலிமை அப்படிங்கிறது கேது பகவானுக்கு உண்டு. அப்படிப்பட்ட வலிமை பொருந்திய கிரகங்கள் இந்த கிரகங்கள். உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் அனைத்து கிரகங்களும் ராகு கேதுக்குள்ள அடங்கிருச்சு அப்படின்னா அது வந்து சர்ப்ப தோஷம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பை கொடுக்குது. அப்ப இந்த விஷயங்கள்லாம் ராகு கேதுக்களை அடிப்படையாக வச்சு நம்ம சொல்றோம். ராகு எந்த இடத்துல ஸ்தானபலம் பெற்றிருக்கார், கேது எந்த இடத்துல ஸ்தானபலம் பெற்றிருக்காருங்கிறத பொறுத்தே முன் ஜென்ம பாவ புண்ணியங்கள் என்ன கர்மாக்களை நீங்க அனுபவிக்க பிறந்திருக்கீங்க அப்படிங்கிறத நம்ம குறிப்பாக எடுத்துடலாம். அந்த அளவுக்கு ராகு கேதுக்கள் முக்கியத்துவம் வாய்ந்தவர்களாக இருக்கிறாங்க. இவங்களை பொறுத்த வகையில் பார்த்தீங்கன்னா ரெண்டே விஷயங்கள் தான், நல்வினை தீவினை. இதை பார்த்தீங்கன்னாக்க அவங்கவுங்க அமர்ந்த இடத்தை பொறுத்து கொடுக்கக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது இருக்குது. இவங்களை பொறுத்த வகையில் இன்னமும் சிறப்பாக சொல்லணும்னா ராகு அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா கொடுத்து கெடுப்பவர் அப்படின்னு சொல்றது ராகு. உலக சுகபோகங்களை கொடுத்து கெடுப்பவர். அதாவது நிறைய வசதி வாய்ப்புகளை கொடுத்துருவார். ரொம்ப ஆடம்பரம், அந்தஸ்து அப்படின்னு பல்வேறு விஷயங்களை கொடுத்துருவார். அப்போ தலகால் புரியாமல் பல்வேறு தவறுகளை செய்ய வச்சு அந்த தவறுக்கு தண்டனையை பிற்காலத்தில் வாங்கி கொடுத்து ஏன் இந்த மாதிரி நம்ம வாழ்ந்தோம், ஒரு நிதானம் இல்லாமல் போயிட்டோமே அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணுற மாதிரி பிற்காலத்தில் தண்டனைகளை கொடுக்கக்கூடியவராக ராகு இருக்கிறார். கேது அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னாக்க ஆரம்பத்திலே கெடுத்துருவார். உலக வாழ்க்கையை வெறுத்து போய் சன்னியாசியாக தெரிகிறது. துன்பங்கள் அதிகரித்து இந்த வாழ்க்கை எதுக்குத்தான் வாழணும் அப்படிங்கிறது மாதிரி ஒரு வெறுப்படைய செஞ்சு பிற்காலத்தில் ஒரு நல்லதொரு வாழ்க்கையோட தத்துவத்தை புரிய செய்து அதற்கு ஏற்றார் போல பார்த்தீங்கன்னா பிற்காலத்தில் ஒரு நிதானமான ஒரு நல்ல வாழ்க்கை சூழலை ஏற்படுத்தி கொடுக்கிறவர் கேது பகவான். இப்படிப்பட்ட கேது பகவான் ராகு கேதுக்கள் பொறுத்தீங்கன்னாக்க பல்வேறு விதத்தில் மாற்றத்தை ஏற்படுத்தும்.
நல்ல ஆட்சி உச்சம் பெற்ற கிரகங்கள் கூட ராகு கேதுக்கின் பிடிவில் அகப்பட்டுருச்சு அப்படின்னாக்க அவங்களால நடக்கக்கூடிய நற்பலன்கள் கூட உங்களோட பிறப்பு ஜாதகத்தில் நடக்காது அப்படிங்கிறது சோதிட சாஸ்திரம். அந்த மாதிரி இருக்குது. இப்படிப்பட்ட விஷயங்களில் உங்களுக்கு இந்த வருடத்தில் என்ன விதமான தசாபுத்தி அமைப்புகள் நடக்குது, என்னென்ன மாதிரி மாற்றங்கள் கொடுக்கும் அப்படிங்கிறது உங்களோட பிறப்பு ஜாதகத்தை பொறுத்தும் இப்போ நடக்கக்கூடிய இந்த ராகு கேது பெயர்ச்சியை பொறுத்தும் பார்த்தீங்கன்னா பல்வேறு பலன்களை ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியான பலன்களும் சிறப்பு பலன்களும் இருக்குது. அப்போ இந்த ராகு கேது அப்படிங்கிறது இனி வரக்கூடிய 1.5 வருடம் மிகப்பெரிய ஆதிக்கம் செலுத்தக்கூடிய அமைப்பில் மகரம் ராசி காலச்சக்கரத்தின் 10வது ராசி அப்படின்னு சொல்லக்கூடிய கர்மம் ராசி அப்படின்னு சொல்லக்கூடிய தொழில் வேலை ஆதிக்கம் அதிகமாக அதில் ஈடுபடக்கூடிய அமைப்பு கொண்ட ஒரு ராசி அப்படின்னா நம்ம magara rasi தான். இப்போ magara rasi அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மகர ராசியை பொறுத்த வகையில் தன்னோட உழைப்பு, சொன்ன சொல்ல காப்பாற்றுறது அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதே போல் தர்ம நியாயப்படி நடந்துக்குவாங்க. ஒரு வாக்கை கொடுத்தா அந்த வாக்கை நிறைவேற்றுறதுக்கான முயற்சிகளை எடுப்பாங்க. நல்ல ஒரு செல்வாக்கு மிகுந்த ராசி. ஏன்னா தொழில் அடிப்படையிலே தன்னோட மனம் இயங்கும், வருமான அடிப்படையிலே இறங்கும். ஆமாம், பார்க்குற கண்ணோட்டம் எல்லாமே எதிர்காலம் குறித்த பார்வை அப்படிங்கிறது ரொம்ப அழகாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. அப்போ உங்களுக்கு இப்படிப்பட்ட உங்களுக்கு கடந்த காலம் எப்படி இருந்துச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, மகர ராசி அன்பர்கள் ஏழரை சனி அப்படிங்கிற ஒரு காலகட்டத்தில் இருந்தீங்க. படாத பாடுபட்டாச்சு. பல்வேறு விதமான உடல் உழைப்புகள் எல்லாம் வேஸ்ட்டாக போச்சு, எதுவும் நல்லா இல்லை, வருமானம் பத்தலை, ஆனால் செலவு அதிகரிச்சிருச்சு. குடும்ப செலவு ரொம்ப அதிகரிச்சிருச்சு. எதிர்பாராத செலவுகள், திடீர் திடீர்னு செலவுகள் நிறைய வர்றது, அந்த மாதிரி செலவுகள் அதிகரிச்சிருச்சு. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா செலவுகள் மட்டும் அதிகமாகலைங்க, உங்களோட வருமானம் வரக்கூடிய வழிகளும் நின்று போச்சு. பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சொந்த தொழில் தான் செய்கிறீங்க. அது மட்டும் இல்லாமல் கமிஷன் பேஸில் செய்யக்கூடிய தொழில்கள்லாம் ஸ்டாப் ஆகிப்போச்சு. அதனால் கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுருச்சு. வண்டி வாகனங்கள் வச்சுருந்தீங்க அப்படின்னா பல்வேறு விதமான செலவுகள் வண்டி வாகனங்களால் அடிக்கடி ஏதாவது ஒரு காரணம், வீண் செலவு, வெட்டி செலவாயிருச்சு. அடுத்து நம்ம பேசுகிற விஷயமே பார்த்திங்கன்னா கொஞ்சம் டென்ஷன், ப்ரெஷர், கோபத்திலே பார்த்திங்கன்னா நிலைதரு மாதிரி பேசக்கூடிய நிலையெல்லாம் வந்துருச்சு. சில பேருக்கு மூச்சு திணறல் ஏற்பட்டுருச்சு, உடல் உபாதையில் மூச்சு திணறல். ஆமாம், அதே போல் பார்த்தீங்க அப்படின்னா இதயம் சார்ந்த பாதிப்புகள், அப்படின்னு பல்வேறு விஷயங்கள் ஏற்பட்டால் சில பேருக்கு நரம்பு கோளாறு இதெல்லாம் வந்துச்சு. இவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் என்ன நடந்துச்சு அப்படின்னு பார்த்தோம்னா, உங்களோட முன்னேற்றம் தடைப்பட்டது மட்டும் இல்லாமல் குடும்ப வாழ்க்கையும் கொஞ்சம் கசப்பாக மாறிடுச்சு. இவை அனைத்தும் மாற்றமடையக்கூடிய வகையில் இந்த பயிற்சி அப்படிங்கிறது அமைஞ்சிருக்கு. குறிப்பாக கேது பகவான் 8ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். ராகு பகவான் 2ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகுவை குரு பார்ப்பதால் உங்கள் பேச்சு அவ்வளவு அற்புதமாக இருக்க போகுது. எப்பேற்பட்ட டீலிங்கை சும்மா போகிற போக்கில் முடிக்க போகிறீங்க. யாராலையும் செய்ய முடியாத வேலையை கூட ரொம்ப சர்வசாதாரணமாக செய்வீங்க இந்த காலகட்டத்தில். வருமானம் பல வழிகள்லேருந்து வரும். ஏற்கனவே நம்ம பல வழிகளில் வருமானத்தை உருவாக்குறதுக்கான முயற்சிகளை பண்ணி வச்சுருக்கோம். இப்போ அதுலேருந்து நல்ல வருமானம் வரக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது வருது. வெளிநாட்டிலேருந்து வருமானம் வருது. குழந்தைங்களை வெளிநாட்டில் அனுப்பி வேலை பார்க்க வச்சு வருமானம் வருது அப்படின்னு வெளிநாட்டு தொடர்புகள் நிறைய கிடைக்கிது. வெளி மாநில தொடர்புகளும் நிறைய கிடைக்கிது. உடல் ஆரோக்கியம் மேம்படுது. உடல் ஆரோக்கியத்தில் இருந்த குறைபாடுகள்லாம் வந்து மேம்படக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது ரொம்ப சூப்பராக இருக்குது. முன்னேற்றம் அதிகரிக்குது. நினச்ச காரியத்தை நினச்ச மாத்திரத்தில் செய்யக்கூடிய தன்மை இருக்குது. கிட்டத்தட்ட இந்த காலகட்டம் ரொம்ப அற்புதமாக இருக்குது. அதே நேரத்தில் கோர்ட்டு கேஸு வழக்குகள் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் மிகப்பெரிய முன்னேற்றம் அப்படிங்கிறது அடைய போகிறீங்க. அசிங்கம் அவமானம்லாம் உங்களை விட்டு வெளியேற போகுது. கிட்டத்தட்ட சாதிக்க வேண்டிய காலகட்டம் இது. உங்களுக்கு நல்ல பொருளாதார முன்னேற்றத்தை தரக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி அமைப்பு அப்படிங்கிறத பார்த்துட்டு அதற்கேற்றாற் போல முயற்சிகளை தொடங்குங்க. நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.